பாவத்தை பண்ணுவான் எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா கொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா யார் சொல்லி கொடுக்க முடியும் திருக்குறளை மேற்கோள் காட்டி திருவருட்பாவை மேற்கோள் காட்டி சரி பேசுங்க மைக் கொடுங்க அவருக்கு மைக் கொடுங்க மைக் கொடுங்க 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 மைக் கொடுங்க நல்லா போகுது இன்ட்ரெஸ்டிங்காக போகுது மைக் கொடுங்க பேசுவோம் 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 அருமையாக பேசுவோம் அது எப்படி விட முடியும் பாவ புண்ணியத்தை பற்றி பேசுவோம் வேற எதை பற்றி பேசுறது ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி என்ன பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம் அதை தானே இருக்கேன் என்ன வேணாலும் பேசலாமா சி சி தேர் தேர் இஸ் இஸ் லிமிட் ஸ்பீக் ஐ ஐ ஐ மீன் யோ கோட் யூ யூ ஹாவ் ஹாவ் கால்ட் கால்ட் மீ மீ ஃபார் ஸ்பீச் இஃப் ஆர் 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 நாட் ரைட் ரைட் ராங் ராங் ஆம் இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா யூ சுட் தேங்க் மீ நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க நான் பேசுறேன் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் திருக்குறான் இருக்கக்கூடிய விஷயம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும்போது அது ஒருத்தர் குத்துதுன்னா லெட் மீ சே ஹி ஹேஸ் சம் ஈகோ ப்ராப்ளம் அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை சார் நீங்க பேசுங்க பப்ளிகா அவர் பேசினா நான் பப்ளிகா தான் பதில் சொல்லுவேன் அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன் இல்லங்க அவர் மாற்றுத்திறனாளி நான் மதிக்கிறேன் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் பட் தேர் இஸ் ஹவு டு ஸ்பீக் சரி முடிங்க செட்டில் இருக்கேன் பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டேதான் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு பாவம் நீ அதிகமாக செய்தா என்றால் மலத்தில் ஊரும் புழுவாக பிறப்பான் திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு திருமூலரை தான்